தரணியெங்கும் நிறைந்து காணப்படும் கடகராசி தமிழ் நண்பர்களுக்கு இனிய காலை வணக்கம். நாம் நமது கடகம் டுடே ராசி பலன் சேனல் மூலமாக தனித்துவமாக கடகராசிக்கு மட்டுமே தினப்பலன்களை வழங்கி வருகிறோம். உங்களுக்கு மற்ற ராசிகளுக்கான தினப்பலன்கள் வேண்டுமென்றால் அதற்கான லிங்கை நான் கீழே டெஸ்கிரிப்ஷன் பகுதியில் கொடுத்துள்ளேன். நீங்கள் மற்ற ராசிகளின் லிங்கை ஓபன் செய்து தினப்பலன்களை அறிந்து கொள்ளலாம். இன்றைய தினம் 21.08.2021 சனிக்கிழமை. தமிழ் வருடத்தில் இது பிலவ வருடம் ஆவணி மாதம் 5ஆம் நாள். சூரிய உதயம் காலை 6:05. நல்ல நேரம் காலை 7:45 முதல் 8:45 வரை. மாலை 4:45 முதல் 5:45 வரை. கௌரி நல்ல நேரம் காலை 10:45 முதல் 11:45 வரை. இரவு 9:30 முதல் 10:30 வரை. ராகு காலம் காலை 9 மணி முதல் 10:30 வரை. குளிகை காலம் காலை 6 மணி முதல் 7:30 வரை. யமகண்டம் பிற்பகல் 1:30 முதல் 3 மணி வரை. திதி இன்று இரவு 7:19 வரை சதுர்த்தசி, பின்பு பௌர்ணமி. நட்சத்திரம் இன்று இரவு 9:22 வரை திருவோணம், பின்பு அவிட்டம். சந்திராஷ்டமம் புனர்பூசம் மற்றும் பூசம் நட்சத்திரங்கள். சூலம் கிழக்கு. பரிகாரம் தயிர். இன்றைய கிரக நிலவரம்: ரிஷபத்தில் ராகு, சிம்மத்தில் செவ்வாய் புதன் மற்றும் சூரியன், கன்னியில் சுக்கிரன்,
viruchikam த்தில் கேது,
மகரத்தில் சனி மற்றும் சந்திரன், கும்பத்தில் குரு. இன்றைய தின நமது கடகராசி கிரக நிலைகளை காணும் பொழுது ராசி அதிபதி சந்திரன் 7ஆம் இடத்தில் 7 கூடிய சனியுடன் இன்று இணைந்து காணப்படுகிற ஒரு நல்ல யோகமான தினம் இன்று உங்களுக்கு அமையப்பெற்றுள்ளது. 2ஆம் இடத்தில் 2 கூடிய சூரியன் ஆட்சி பலம் பெற்றுள்ளதும் உங்களுக்கு மேலும் நன்மையை தரும். மேலும் 5, 10 ஆகிய வீடுகளுக்கு அதிபதியான செவ்வாயோடு சூரியன் இணைந்து காணப்படுகிறார். மேலும் இச்சேர்க்கையானது குருவின் பார்வையை பெறுகிறது. இது ஒரு நல்ல அமைப்பாகும். நமது கடகராசி தமிழ் நண்பர்களுக்கு ஒரு முக்கிய வேண்டுகோள். நீங்கள் ஒருவேளை புதியவராக இருந்தால் இப்பொழுதே சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு பெல் பட்டனை அழுத்தி ஆல் என்பதை அழுத்தி நமக்கு சப்போர்ட் செய்யுங்கள். இன்றைய தினம் உங்களது புத்தி கூர்மை அதிகரிக்கக்கூடிய ஒரு நல்ல நாளாக, வளர்ச்சிகரமான நாளாக உங்களுக்கு இருக்கும். நல்ல ஒரு முன்னேற்றத்தை இன்று நீங்கள் காண்பீர்கள். உங்கள் வாழ்க்கைக்கு தேவையான அனைத்துமே பூர்த்தியாகக்கூடிய ஒரு அருமையான நாளாக இன்றைய தினம் உங்களுக்கு அமையப்பெறுகிறது. உங்கள் மனதில் தோன்றும் புதிய எண்ணங்களை செயல்படுத்த இது நல்ல தருணமாக அமையும். புதிய முயற்சிகள் அனைத்தையும் நீங்கள் இப்பொழுது தவறாமல் மேற்கொள்வது உங்களுக்கு நல்ல பலனை தரும். இன்றைய தினம் உங்களது சக்திகள் அதிகரிக்கக்கூடிய ஒரு பொன்னான நாள். இன்றைய தினம் உங்களுக்கு மகிழ்ச்சியான நல்ல செய்திகள் தேடி வரக்கூடிய, அதிகாலையிலேயே தேடி வரக்கூடிய பொன்னான நாளாக அமையப்பெறும். மேலும் இன்று 2ஆம் இடமான தனஸ்தானத்தை குரு பார்க்கிறது.
உங்களது ஆரோக்கியம் இப்பொழுது மிகச் சிறப்பாக அமையப்பெறும் ஒரு பொன்னான நாளாக உங்களுக்கு அமையப்பெறுகிறது. இன்றைய தினம் உங்களுக்கு திருமண முயற்சிகள் அனைத்தும் சிறப்பாக கைகூடும். சுபகாரிய பேச்சுகள் அனைத்தும் நல்ல முடிவுக்கு, திருமண தேதி குறிக்கக்கூடிய நல்ல முடிவுக்கு வரக்கூடிய நாளாக இன்று அமையப்பெறும். திருமண தடைகள் அனைத்தும் நீங்கி உங்களுக்கு திருமண வாய்ப்புகள் நன்றாக இப்பொழுது அமைந்துள்ள சூழ்நிலை உள்ளது. எனவே திருமண பேச்சுவார்த்தைகளில் நல்ல முன்னேற்றங்களை நீங்கள் இன்று காணலாம். மேலும் திருமண வயதில் நீங்கள் இருந்தால் கண்டிப்பாக உங்களுக்கு திருமணங்கள் உறுதியாகும் ஒரு சூழ்நிலை இன்று ஏற்பட்டுள்ளது. இது தவிர ஏற்கனவே திருமணமான தம்பதியருக்கும் இப்பொழுது வாழ்க்கை மிக மிக மகிழ்ச்சியான ஒரு நல்ல நாளாக அமையப்பெறும். இதனால் உங்களுக்கு மன நிம்மதியும் தைரியமும் இன்று அதிகரிக்கும். இன்றைய தினம் உங்களது குடும்பத்தில் நல்ல அமைதியான சூழ்நிலை நிலவும். இன்றைய தினம் உத்தியோகத்தில் பணிபுரிபவர்களுக்கு நல்ல புதிய வாய்ப்புகள் தென்படும். அவர்கள் அதை வாய்ப்பை பயன்படுத்திக் கொள்வது அவர்கள் விவேகத்தை பொறுத்து நன்றாக அமையும். இன்றைய தினம் உங்களுக்கு காலை நேரத்திலேயே நல்ல காதினிக்கும் செய்தி, இனிய செய்திகள் நிறைய கிடைக்கப்பெறக்கூடிய நாளாக இன்று அமையப்பெறும். இன்றைய தினம் ஒரு நல்ல மனிதர்களின் ஒத்துழைப்புகள் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய காரணத்தால் நீங்கள் ஒரு காரியத்தை சிறப்பாக முடித்து மன நிம்மதியும் மன மகிழ்ச்சியும் பெறக்கூடிய ஒரு நாளாக அமையப்பெறுவீர்கள். இன்றைய தினம் உங்களுக்கு திருமணமான தம்பதியினருக்கும் இனிய நாளாக இருக்கும். மேலும் இன்றைய தினம் முழுவதுமே உங்களுக்கு மிக மிக மகிழ்ச்சியான நாளாக அமையப்பெறும். மனதில் தன்னம்பிக்கை அதிகரிக்கும். கடன் தொடர்பாக எதிர்பார்த்த சில உதவிகள் உங்களுக்கு கிடைக்கப் பெறுவதால் மன நிம்மதி மேலும் அதிகரித்துக் கொள்வீர்கள். மாணவர்களுக்கு கல்வி கற்கும் முயற்சிகளில் புதுவிதமான சிந்தனைகள், மாற்றங்கள் ஏற்படும். சமூக பணிகளில் இருப்பவர்களுக்கு முன்னேற்றகரமான சூழ்நிலை இப்பொழுது அமைந்துள்ளது. குடும்ப தலைவர்களுக்கும் மற்றும் மூத்த குடிமக்களுக்கும் இப்பொழுது நல்ல ஒரு முன்னேற்றகரமான சூழ்நிலை உண்டாகும். உங்களது உயர் அதிகாரிகளிடம் உங்களுக்கு இருந்து வந்திருந்த கருத்து வேறுபாடுகள் அனைத்தும் நீங்கக்கூடிய ஒரு பொன்னான நாளாக இன்று அமையப்பெறுகிறது. இன்றைய தினம் உங்களது பழக்க வழக்கங்களில் சில மாற்றங்களை நீங்கள் காண்பீர்கள். திருமண வாழ்வு இன்று இனிமையாக குதூகலமான ஒரு வரமாக அமையும். நீங்கள் இன்று ஒரு வரத்தை பெற்றுள்ளதாக உங்களது திருமண வாழ்க்கையில் உணர்வீர்கள். இன்றைய தினம் நீங்கள் வீணான நேரத்தை உங்களது ஆளுமையை மேம்படுத்த செயல்படுத்திக் கொள்வது உங்களுக்கு மிகவும் நன்மதை தரும். உங்களின் பாசிட்டிவான அணுகுமுறை உங்களை சுற்றியுள்ளவர்களை இன்று ஈர்க்கக்கூடிய வாய்ப்புகள் இன்று அமைந்துள்ளது. நமது கடகம் ராசிதாரர்களை நட்சத்திர ரீதியான பலன்களை இப்போது காணலாம். அதற்கு முன்பாக நமது கடகம் டுடே ராசிபலன் சேனலை இதுவரை சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு ஆதரவு கொடுத்து கொண்டுள்ள அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் எனது மனமார்ந்த நன்றிகள். நீங்கள் புதியவராக இருந்தால் இப்பொழுதே நமது கடகம் டுடே ராசிபலன் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு பெல் பட்டனை அழுத்தி ஆல் என்பதை அழுத்தி விடுங்கள். இதனால் நமது புதிய வீடியோக்கள் நோட்டிபிகேஷன்கள் தினமும் காலையில் உங்களுக்கு உடனடியாக கிடைக்கப் பெறுவீர்கள். நமது கடகராசி தமிழ் நண்பர்களின் நட்சத்திர ரீதியான பலன்களை காணும் பொழுது ஆயில்யம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு என்று உங்களுக்கு எதிர்பார்த்த காரியங்கள் அனைத்துமே சிறப்பாக மிக விரைவில் துரிதமாக நடைபெறக்கூடிய ஒரு பொன்னான நாளாக அமையப்பெறுவீர்கள். உங்களது காரியங்கள், எடுத்த காரியங்கள் அனைத்தும் நீங்கள் இன்று மிக வேகமாக முடித்து மற்றவர்களின் பாராட்டுகளை பெறுவீர்கள். மேலும் மன நிம்மதியை பெறுவீர்கள். பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று ஒரு நல்ல முன்னேற்றகரமான நாளாக அமையப்பெறும். சமூக பணிகளில் இருப்பவர்களுக்கு நல்ல முன்னேற்றங்கள் உங்களது பணிகளில் காணப்படுவீர்கள். இன்றைய தினம் உங்களது அலுவலகத்திலும் உங்களுக்கு சிறப்பான நாளாக அமையப்பெறும். உங்களுக்கு மனமகிழ்ச்சிகள் அதிகரிக்கும்.
புனர்பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று இனிமையான நாளாக இருக்கும். கடன் தொடர்பாக நீங்கள் எதிர்பார்த்த இடங்களில் உங்களுக்கு கேட்ட தொகை கிடைக்கக்கூடிய ஒரு பொன்னான நாளாக அமையப்பெறுவதால் உங்கள் மனதில் இருந்த நீண்ட நாட்களாக இருந்து வந்திருந்த சில தொல்லைகள் மற்றும் கவலைகள் நீங்கக்கூடிய நாளாக இன்று அமையப்பெறுவீர்கள். இன்றைய தினம் உங்களது மனதில் தன்னம்பிக்கை அதிகரிக்கக்கூடிய ஒரு நல்ல கிரக சூழ்நிலை இப்பொழுது அமைந்துள்ளது. மாணவர்களுக்கும் இன்று நல்ல ஒரு முன்னேற்றகரமான நாளாக அமையும். மாணவர்கள், கல்வி கற்கும் மாணவர்களுக்கு புதிய மாற்றங்கள் உங்களது வாழ்விலும் உங்களது படிப்பிலும் ஏற்படக்கூடிய நல்ல சூழ்நிலை இப்பொழுது அமைந்துள்ளது. இன்றைய தினத்தை மேலும் சிறப்பானதாக மாற்ற நீங்கள் அணிய வேண்டிய அல்லது பயன்படுத்த வேண்டிய அதிர்ஷ்ட நிறம் சில்வர் மற்றும் ஒயிட். மேலும் இன்றைய தினம் உங்களது அதிர்ஷ்ட எண் 2. நன்றி நண்பர்களே. நமது கடகம் டுடே ராசிபலன் சேனலில் வரும் வீடியோக்கள் உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்து கொள்ளுங்கள் மற்றும் உங்கள் நண்பர்களுடன் ஷேர் செய்து அவர்களும் பயன்பெற உதவி செய்யுங்கள். உங்கள் கருத்துக்களை மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் தெரிவியுங்கள். மீண்டும் நாளைய தின ராசி பலன்களுடன் உங்களது நாளை காலை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.